அக்பரும் பீர்பாலும் நகர்வலம் போகிறாங்க. அப்போ அக்பர் பீர்பால்கிட்ட சொல்கிறாரு, பீர்பால் நான் முட்டாள்களையே இதுவரை பார்த்ததே இல்லை அப்படின்றார். பீர்பால் உடனே பதில் சொல்கிறாரு, பேரரசே நாட்டுக்கு நாடு முட்டாள்களுக்கு பஞ்சமே கிடையாது அப்படின்றாரு. உடனே அக்பர் கேட்குறாரு, நான் எதை சொன்னாலும் அதுக்கு பதில் ஒன்று சொல்லணும்னு சொல்கிறா பீர்பால் அப்படின்னு சொல்லிட்டு, முட்டாள்கள் அவ்வளோ தூரத்துக்கு அதிகமாக இருக்கிறாங்கன்னா நீர் நாளைக்கு ஒரு வாரத்துக்குள்ளே அஞ்சு முட்டாள்களை கொண்டு நிறுத்தணும் என் முன்னாடி, இல்லைன்னா நான் உன் மேலே நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றாரு. சரிங்க பேரரசு அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் ஒரு மூணு நாளைக்குள்ளேயே மூணு முட்டாளை சேர்த்துடுறாரு. மூணு முட்டாள்களை கொண்டு நிறுத்தும்போது அதுக்கு முன்னாடி நாலு அஞ்சுக்கு என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணி வச்சுருக்கிறார். மூணு முட்டாள்களில் மொதல் ஆளை நிறுத்தி, பேரரசு இந்த ஆள் குதிரையில் போயிட்டு இருந்தார், தலையில் ஒரு புல்லுக்கட்டி வச்சுருந்தார். அப்போ நான் கேட்டேன், ஏயா குதிரை மேலேயே புல்லுக்கட்டை வச்சு போக வேண்டியதானேன்னு கேட்டப்போ, உனக்கு அறிவு இருக்காயா, என்னையே குதிரை சுமக்குது, இதுக்கு மேலே புல்கட்டை வேறு சுமக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னு உடனே அக்பர் புரிஞ்சுக்கிட்டார், சரியான முட்டாள் தான் அவன் அப்படின்னு சிரிச்சுட்டு, சரி ரெண்டாவது ஆள் யாரு? ரெண்டாவது ஆள் வரணுன்னா ரெண்டாவது ஆளை வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டு, இந்த ஆள் பேரரசு நான் தெருவில் போயிட்டு இருக்கும்போது என்னை இடிச்சிட்டு ஓடினார். உடனே பிடிச்சி நிறுத்தி, என்னையா இடிச்சிட்டு ஓடுறேன்னா, என் குரல் எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு நான் போயிட்டுருக்கிறேன், அது அதை க கண்டுபிடிக்கிறதுக்கு நீ ஏன் என்னை நிறுத்துற அப்படின்னு சொல்லிகிட்டே ஓடிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே, சரி இவனும் அவனுக்கு ஈக்குவலான ஆள் தான், சரியான முட்டாள் தான் அப்படின்னு சொல்லி மூணாவது ஆள் யாருன்றார். மூணாவது ஆள் ஒரு ஆள் கொண்டு வந்து நிறுத்தி, இந்த ஆள் நான் தெருவில் நைட்டு போயிட்டு இருக்கும்போது தெரு விளக்கு வெளிச்சத்தில் என்னை தேடி தேடிட்டு இருந்தார். நான் என்னையா தேடுறேன்னு கேட்டேன். அவர் சொன்ன பதில் என்னென்னா, நான் வெளியூர்காரன் ஐயா, வர்ற வழியில என் பையன் எங்கேயோ தொலை பணப்பையன் எங்கேயோ தொலைச்சிட்டேன், அதைத்தான் இங்கே தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏயா தொலைச்ச இடத்துல தேடாமல் இங்கே வந்து தேடிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்ன பதில் என்னென்னா, ஏங்க வெளிச்சம் இருக்க இடத்துல தேடினா தாங்க கிடைக்கும் அப்படின்றாருன்னு. சரி இவனும் சரியான அந்த ரெண்டு பேருக்கு ஈக்குவலான முட்டாள் தான் அப்படின்னு அக்பர் நினச்சிட்டு, சரி நாலாவது ஆள் யார்? நாலாவது ஆள் யார் பேரரசே? நான் தான்னாரு. உடனே அக்பர், என்னது நாலாவது முட்டாள் நீருன்னு நான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் பேரரசே பாருங்கள், நான் ஒரு அமைச்சர், எனக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது, அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு மூணு நாளாக ஒரு முட்டாள்களை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்ல, அப்போ நான் ஒரு முட்டாள் தானே, இப்போ அப்படி சொல்ல வர்றீரா? சரி அஞ்சாவது ஆள் யாரு? அஞ்சாவது ஆளை சொன்னால் என் தலை த கழுத்தில் தலை இருக்குமான்னு தெரியல பேரரசுன உடனே அவருக்கு புரிஞ்சு போச்சு, இந்த ஆள் அஞ்சாவது முட்டாள்னு நம்மளை தான் சொல்கிறாங்க. உடனே என்ன பீர்பால் அஞ்சாவது முட்டாள் நான் சொல்கிறீரா அப்படின்னு உடனே, பேரரசே மன்னிக்கணும், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, உங்களுக்கு ஒரு பேரரசு, நீங்கள் ஒரு பெரிய சக்கரவர்த்தி, உங்களுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது, எவ்வளோ கடமைகள் இருக்குது, எவ்வளோ அவசர வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அமைச்சரை கூப்பிட்டு நீ முட்டாள்கள் அஞ்சு முட்டாள்கள் கொண்டு வான்னு சொல்கிறதும், அதுக்காக அந்த முட்டாள்களை பார்க்குறதுக்கு நேரம் ஒதுக்குறதும் எல்லாம் சரியான யோசிங்க கொஞ்சம் அப்படின்றார். அக்பருக்கு புரிஞ்சு போச்சு, உண்மைதானே, பீர்பால், எனக்கு நீர் சரியாக எடுத்து காட்டினார். நேரத்தை செலவு பண்ணுறதுல எது எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எதுக்கு செலவு பண்ணணுங்கிற ஒரு புரிதலோடு செய்யணுங்கிறத எனக்கு புரிய வச்சுட்டாரு. ரொம்ப நன்றி பீர்பால் அப்படின்னார். பாருங்க, இப்போ நம்ம கூட நம்மள பல பேர் நேரத்தை சரியாக பயன்படுத்துறதுக்கு எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்லாம் பார்த்து பயன்படுத்தாமல் எது எதுக்கோ நேரத்தை செலவு பண்ணிட்டு காலம் போன பிறகு தலையில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கோம் இல்லையா? அப்படி நடக்கத்தானே செய்யுது இல்லைங்களா?